அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாமங்க உறுதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போது நம்மளால் உறுதியாக இருக்க முடியாத சூழல் ஏற்படுகிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், முதல் காரணம் கோழைத்தனம். இந்த கோழைத்தனத்தினால நம்ம என்ன பண்ணுறோம், மற்றவங்களை எதிர்த்து பேச பயப்படுறோம். நியாயமானதுக்கு, நான் சொல்கிறதெல்லாம் அநியாயமானதுக்கானதே கிடையாதுங்க. நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நியாயமானதுக்கும் உண்மையானதுக்கும் வந்து நல்ல விஷயங்களுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். நல்ல விஷயங்களை நம்ம செய்யறதுல கோழைத்தனம் வரக்கூடாது. நாம் என்ன பண்ணுறோன்னா, நியாயமான விஷயங்களாக இருந்தால் கூட மறுப்பு தெரிவிக்கிறதுக்கு பயப்படுறோம். நம்ம மறுப்பு தெரிவித்தா நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மற்றவங்க அந்த மாதிரி நம்மளை நினைக்கிறாங்களா? நம்ம ஏதாவது நினைப்போமே அப்படின்னுட்டு மற்றவங்க நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்களா? இல்லையே. நாம் மட்டும் ஏன் அவங்க அப்படி நினைப்பாங்க இப்படி நினைப்பாங்க, அதனால் நாம் இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும், தப்பாக இருந்தாலும் துணை போகணும் அப்படின்னு போகிறோமே, அது நம்முடைய முன்னேற்றத்தை ஒழிக்கக்கூடியதில் முதன்மையானது இந்த கோழைத்தனம் அப்படிங்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை காட்டு, உன்னை காலால் எட்டி உதச்சா அந்த காலை தொடச்சி கொடு. இதெல்லாம் ஞானியர்களுக்கு பொருந்துங்க. நம்மெல்லாம் மிக சாதாரண மனிதர்கள். நம்ம வந்து அந்த கொள்கையெல்லாம் நம்ம பின்பற்றவே முடியாது. பின்பற்றினால் நாம் இருக்கிற இடமே கா இல்லாமல் போயிடும். இது வந்து கோழைத்தனத்தின் காரணமாக நம்முடைய நிலையில் இருந்த உறுதியிலிருந்து தழைஞ்சு போகிறது. இன்னொன்று வந்து எண்ணங்களை சொல்கிறதுல தயக்கம். நீ என்ன நினைக்கிற அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம அடுத்தவங்கள கேட்போம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், ஒரு வீட்டுக்கு போகிறோம், என்ன சாப்பிட்றீங்க, காப்பி வேணுமா டீ வேணுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டுமே அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம சாய்ஸில் காஃபியோ டீயோ நம்ம சொல்லலாம். என்ன சாப்பிட்றீங்க, தண்ணி வேணுமா அப்படின்னு கேட்டால் இப்போ அவங்கக்கிட்ட தண்ணி தான் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு காஃபி வேணுமா டீ வேணுமான்னு கேட்குற இடத்துல நீ என்ன வேணுன்னா கொடு அப்படின்னு சொல்லும்போது நமக்கு சாய்ஸ் இருக்குது. அந்த சாய்ஸை நாம் பயன்படுத்திக்கிறதுக்கு மறுக்கிறோம். இப்போ அதே மாதிரி பார்த்திங்கன்னா, யாராவது நம்மக்கிட்ட கடன் வாங்கிட்டு போயிருப்பாங்க, சொன்ன நேரத்துக்கு கொடுக்காம இருந்திருப்பாங்க. நமக்கு பணம் தேவைப்படும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நீ என்கிட்ட வாங்கிட்டு போன பணத்தை எனக்கு எப்போ கொடுக்குற, எப்போ கொடுக்க போகிற, எனக்கு இப்போ உடனடியாக வேணும் கொடு, அப்படி தான் போய் கேட்கணும். அவங்கக்கிட்ட போய் அதை பாருப்பா, என்னோடய பிள்ளைக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப அவசரமாக பணம் கட்ட வேண்டியது இருக்குப்பா, வண்டிக்கு அன்றைக்கி கால் டாக்ஸியில் ஒருத்தர் அப்படி தான் பேசிகிட்டு வர்றாரு, நான் டியூ கட்ட வேண்டியது இருக்குப்பா, எனக்கு சத்த வாங்கின பணத்தை கொடுக்குறியா அப்படின்னு இவர் போய் அவர்கிட்ட போய் கெஞ்சுறாரு. எதுக்கு கெஞ்சணுங்க?
நம்ம பணம் அவங்கக்கிட்ட இருக்குது, அவங்களோட வசதிக்கு நாம் கொடுத்துருக்கோம், அவங்களோட தேவைக்கு நாம் கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு ஒரு முக்கியமான நேரத்தில் நாம் உதவி பண்ணியிருக்கோம். அவங்க தான் வந்து நம்மக்கிட்ட வந்து கொஞ்சம் தனிவாக கேட்கணுமே தவிர நாம் போய் அவங்கக்கிட்ட எப்போ கொடுப்பீங்க, எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நம்முடைய கஷ்டங்கள் இல்லைன்னா கூட நம்ம அங்கே list போட்டுக்கிட்டு இருக்கோம். திருப்பி கேட்குறதுக்கு நமக்கு ஒரு தயக்கம். இந்த தயக்கமே இருக்கக்கூடாது. கடன் கேட்குறவங்க சொல்ல வேண்டிய விஷயங்களை கடன் கொடுத்தவங்க சொல்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்துலேயும் நியாயம் இல்லை. இதுக்கு நாம் நேரடியாக என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம், அது வந்து நியாயமாக இருக்காது. அதே மாதிரி பாருங்க, அலுவலகத்தில் சில பேர் வந்து உறுதியாக இருப்பாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளார பார்த்திங்கன்னா எதையுமே செய்ய முடியாதவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எந்த இடத்தில் நாம் இருந்தாலும் நாம் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னா அதில் நம்ம மிக உறுதியாக இருக்கணும். இவங்க இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லை நான் எப்படி வேணாலும் இருப்பேன், என் நான் வந்து அடுத்தவங்களை கஷ்டப்படுத்து கஷ்டப்படுவாங்களேன்னு நான் பயப்படுறேன் அப்படின்னா நீங்கள் கஷ்டப்படுறீங்களே அது நியாயமா? அப்போ உங்களை அடுத்தவங்க கஷ்டப்படுத்தினா அது சரியா? நம்ம பழகக்கூடியவர்கள் நம்ம மேலே எவ்வளவு அக்கறையாக இருக்காங்கங்கிறத பொறுத்து தான் நாம் அவங்க மேலே அக்கறையாக இருப்பது. இதெல்லாம் எப்படிங்க பொருந்தும் அப்படின்னு கேட்கக்கூடாது. இதுதான் பொருத்தம். காலத்திற்கு ஏற்ப நம்ம நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மை பற்றி ஒருத்தர் கவலைப்படலை அப்படின்னா அவங்கள பற்றி நாம் எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்கணும்? சில பேர் சொல்லுவாங்க, நான் அப்படிதாங்க, என்னோடய தன்மை அப்படிதான் அப்படின்னா, அப்படியே இருந்தால் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அது வந்து க ந நடந்துக்கிட்டே இருக்கும். குப்பை இருக்கிற இடத்துல தான் குப்பையை கொண்டு போய் போட்டுட்டு போவாங்க. ஒரு குப்பை தொட்டி இருக்குது அப்படின்னா அது எதுக்கு இருக்குன்னா குப்பையை வாங்கிக்கிறதுக்காக இருக்குது. அதனால் அதுக்கிட்ட கொண்டு போய் குப்பையை போட்டுட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வாங்கிக்கிறதுக்காக நாம் உட்காந்துருந்தோம்னா எல்லாத்தையும் நம்ம தலையில் கட்டிட்டு அவங்கவுங்க போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் நாம் எப்போவுமே உறுதியாக இருக்கணும், கோழையாக இருக்கக்கூடாது. நம்முடைய எண்ணங்கள் எதுவோ அதை வெளிப்படையாக பேசுவதற்கு பழகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தெரிந்து வைத்து கொண்டால் அது நம்முடைய வாழ்க்கைக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். இதெல்லாம் மனோ தத்துவ நிபுணர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான். நீங்கள் உடனே என்கிட்ட சண்டைக்கு வந்துடக்கூடாது. நீங்கள் என்ன இப்படியெல்லாம் சொல்கிறீங்கன்னா அது ஒன்றும் என்னோடய சொந்த கருத்து கிடையாது. மொத்தமாக நிறைய பேர் சொல்கிறாங்க, அதை நான் அப்படியே உள்வாங்கி உங்ககிட்ட கொடுக்குறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். தொடர்ந்து பாருங்கள்.